அனைவருக்கும் ஆன்மநேய அன்பு வணக்கம். அன்பு சொந்தங்களே, இன்றைய தலைப்பாக அகரமும் உகரமும் அல்லது எட்டு ரெண்டு என்பதை பற்றி சில கருத்துக்களை பார்ப்போம். எட்டு இரண்டு அறிவித்து என்னை தனியேற்றி பட்டி மண்டபத்தில் பதித்தமை துணையே, எட்டோடு இரண்டும் சேர்ந்து என்னவும் அறியீர், எத்துணை கொள்கின்றீர் பித்துலகிறே, எட்டும் இரண்டும் இளங் இலிங்கமதாமே. அகரம் எட்டு, உகரம் இரண்டு, ஒகரம் பத்து. சரி அன்பர்களே, எட்டும் இரண்டும் என்றால் என்ன என்பதை பற்றி சுருக்கமாக பார்ப்போம். இங்கே ஆன்மா, ஆன்மாவுக்கும் ஜீவனுக்கும் உள்ள வேறுபாடு என்ன என்பதை நாம் முதலில் தெரிந்து கொள்ள வேண்டும். நம் பெருமானார் விந்து என்பது ஆன்மா, நாதம் என்பது பரமான்மா என்று விளக்கமாக விளக்குகிறார். ஆன்மா சாமானிய ஜீவன் என்றும் ஜீவன் விசேஷ ஜீவன் என்றும் பேசப்படுகிறது. புருவ நடுவில் உள்ள சாமானிய ஜீவன் இறக்காது, கண்டத்தில் உள்ள விசேஷ ஜீவன் இறக்கும் என்றும் அவர் கூறுகிறார். இப்போது நாம் ஆன்மா ஜீவன் பற்றி ஓரளவு புரிந்து கொண்டோம். இப்பொழுது நாதம் விந்து சதாசிவம் பற்றி சிறிதே பார்ப்போம். நாதம் என்பது அகரம், நாதம் என்பது அதிர்வு, நாதம் என்பது ஒலி அல்லது ஓசை, நாதம் என்பது வெளி, நாதம் என்பது சிவம். இதுவே பரமான்மா. அடுத்ததாக விந்து. விந்து என்பது உகரம் என்றும் வெப்பம் என்றும் வெளி ஒளி என்றும் ஆற்றல் என்றும் சக்தி என்றும் பேசப்படுகிறது. அடுத்து சதாசிவம் என்றும் என்றால் அது உதரம் ஆகி ஆற்றலாக மாறுகிறது. இங்கே பெருமான் நமக்கெல்லாம் எட்டோடு இரண்டை சேர்த்து என்ன தெரியவில்லை என்கிறார். அதாவது எட்டு என்னும் பரமான்மாவோடு இரண்டு என்னும் ஜீவான்மாவை சேர்த்து என்ன தெரியவில்லை என்கிறார். இங்கே பெருமாள் எட்டாகிய நாதத்தையும் தெரியவில்லை, அதன் உள் ஒளியாக இருக்கும் பரமான்மாவையும் தெரியவில்லை என்று சொல்கிறார். எனவே அன்பர்களே, ஆன்மாவும் பரமான்மாவும் இணையும் அந்த தொழில்நுட்பத்தை நாம் தெரியாமல் இருக்கிறோம் என்று பேசுகிறார். எனவே அதை நாம் சேர்த்து எட்டு இரண்டையும் புரிந்து கொண்டு பரமான்ம சுகத்தை அடைய வேண்டும் என்று கேட்டு அகரமும் உகரமும் புரிந்திருக்கும் என்று கருதுகிறேன். அன்பு நெஞ்சங்களே, அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனி பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி.